அறுபது ஆண்டு கால கோரிக்கையான அவிநாசி அத்திக்கடவு திட்டம் காலம் தாழ்த்தப்படுவதாக குற்றம் சாட்டி திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து போராட்டக் குழுவினர் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கதிர்வேலிடம் கேட்கலாம். கதிர்வேல், இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள போராட்டக் குழுவினரின் முக்கிய கோரிக்கை என்ன?
அதாவது அத்திக்கடவு அவிநாசி நீர் செறிவூட்டும் திட்டமானது கோவை, திருப்பூர் மற்றும் ஈரோடு ஆகிய மூன்று மாவட்ட மக்களின் அறுபது ஆண்டு கால கோரிக்கையாக உள்ளது. இந்த திட்டத்தை நிறைவேற்ற கோரி கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அவிநாசியை சேர்ந்த பன்னிரண்டு பேர் தொடர்ந்து பதினான்கு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்ததனை அடுத்து மாநில அரசானது இந்த திட்டத்தை மத்திய அரசின் நிதி உதவியுடன் செயல்படுத்துவோம், முதற்கட்டமாக மாநில அரசு நிதி ஒதுக்கி அதற்கான முதற்கட்ட பணிகளை தொடங்கும் என அரசாணை வெளியிட்டு மூன்று புள்ளி இருபத்தேழு கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளது. ஆனால் இந்த ஒரு வருட காலமாகியும் அவிநாசி பகுதியில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கான எந்த ஒரு பணிகளும் நடைபெறவில்லை என குற்றம் சாட்டி இன்றைய தினம் அவிநாசி பகுதியில் அந்த கடந்த வருடம் போராட்டத்தை நடத்தியவர்களும் அவிநாசி பொதுமக்களும் சேர்ந்து இன்றைய தினம் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர்.
கதிர்வேல், போராட்டக்குழு போராட்டக் குழுவினரின் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவித்திருக்கிறாங்க?
கண்டிப்பாக அதாவது கடந்த வருடம் இவர்களின் போராட்டத்திற்கு ஆளும் அரசை தவிர எதிர்கட்சிகள் பாமக, மதிமுக உட்பட அனைத்து கட்சிகளுமே ஆதரவு தெரிவித்து அதன் தலைவர்கள் நேரில் வந்து போராட்டக்காரர்களை வாழ்த்தியும் சென்றனர். அதேபோல் இந்த வருடமும் இன்று தொடங்கியுள்ள ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனைத்து கட்சிகளும் தங்களது ஆதரவு, அதிமுக தவிர அனைத்து கட்சிகளுமே தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளன. அதேபோல் இன்றைய உண்ணாவிரத மேட பந்தலிலும் அதிமுக அரசை தவிர அனைத்து கட்சியின் மாவட்ட நிர்வாகிகளும் கலந்துள்ளனர். சரண்யா.